செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் ஆஸ்துமா தினத்தையொட்டி நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், பிரதமரின் மைக்ரோ உணவு பதப்படுத்தும் தொழில் நிறுவன திட்டம் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் உலக ஆஸ்துமா தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இந்நோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து உரிய சிகிச்சை மற்றும் பராமரிப்பை மேற்கொள்வதன் மூலம் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முடியும் என்று நுரையீரல் சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாலாஜி எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
ஆஸ்மாவை பற்றி விழிப்புணர்வோடும் புரிதலோடும் இருந்தால் நாம் எளிதாக ஆஸ்மாவை எதிர்கொள்ளலாம். நமக்கு எது ஒவ்வாமை ஏற்படுத்தும் என்ற புரிதலோடு நாம் இருந்தோம் என்றால் ஆஸ்மாவை எளிதாக நாம் கட்டுப்படுத்தலாம். இது பரம்பரை நோய் மட்டும் என்று சொல்லிவிட முடியாது. இது தொடர்ந்து நம் தூசு, மாசு, இது போன்ற கிருமிகள், நச்சுண்ணிகள், இது போன்ற கண்டினியூஸ் எக்ஸ்போஷர் என்று சொல்லுவோம். இது தொடர்ந்து நம் வேலை செய்யும் இடத்தில் ஏற்படும் புகை, சிகரெட் பழக்கங்கள், இது போன்றவற்றையால் நமக்கு ஆஸ்மா ஏற்படுகிறது. இதில் நம் தவிர்க்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்து விட்டால், உதாரணத்துக்கு புகை, வீட்டில் இருக்கும் மாசுகளை தள்ளி வைத்து தூய்மையாக வைத்துக் கொள்வது, நமக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும் உணவுகளை தெரிந்து கொள்வது, இது போன்ற முறையாக புரிந்து கொண்டால் ஆஸ்மாவை எளிதாக எதிர்கொள்ளலாம். ஆஸ்மா ஒரு குணப்படுத்த முடியாத நோய் இல்லை. புரிதலோடு மருத்துவரை அணுகினால் இப்பொழுது நவீன மருத்துவ உலகத்தில் ஆஸ்மா மருந்துகள் உள்ளது. முறையான வகையில் நாம் மருந்துகளை உட்கொள்வதும் மருத்துவர்களின் அறிவுரையை ஏற்பதும் மூலமாக ஆஸ்மாவை வென்று நாம் எளிதாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். ஆஸ்மாவை எதிர்கொள்ளுங்கள் எளிதாக.
விருதுநகர் சம்பா மிளகாயின் உலகளாவிய சந்தையை மேம்படுத்துவதற்கான கருத்தரங்கில் கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக ஆராய்ச்சி இயக்குநர் டாக்டர் எம் ரவீந்திரன் பங்கேற்று பேசினார். பின்னர் எமது செய்தியாளரிடம் அவர் பேசுகையில்,
விருதுநகர் மாநகரில் விளைவிக்கப்படும் சம்பா மிளகாய் வத்தலுக்கு புவிசார் குறியீடு பெற்றதை இந்த ஏரியாவில் உள்ள அனைத்து விவசாய பெருமக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புவிசார் குறியீடு பெற்றதுக்கு விவசாயிகளுக்கு அந்த அப்ளிகேஷன் அதை ரெடி பண்ணதுல இருந்து அவங்ககிட்ட இருந்து எல்லா டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி எப்படி சப்மிட் பண்ணி நடுவுல இருந்து ஃபெசிலிட்டேட் பண்ணது வேளாண்மை பல்கலைக்கழகத்தை சார்ந்த மதுரை அக்ரி பிசினஸ் இன்குபேட்டர் ஃபோரம், எங்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை சார்ந்தது. இப்போ எங்களோட பங்களிப்பு எவ்வாறாக இருக்கும் என்றால், புவிசார் குறியீட்டினை இந்த பகுதியை சார்ந்த அனைத்து விவசாயிகளுக்கும் கொண்டு சேர்ப்பது. இன்னைக்கு இந்த மீட்டிங் நடந்த மாதிரி ஒரு ஒரு மிளகாய் சாகுபடி பிளாக்லையும் வேளாண்மை துறையும் நாங்களும் இணைந்து இதை விவசாயிகளுக்கு கொண்டு சேர்த்து இதன் மூலம் சம்பா வத்தலின் சந்தைப்படுத்துதலை எவ்வாறு மேம்படுத்த முடியும், அந்த மிளகாய் வத்தலுக்கு எவ்வாறு உரிய விலையை உறுதி செய்ய முடியும் என்பதனை விளக்கி கூறுவோம். அந்த நன்னெறி மிளகாய் சாகுபடியை குட் அக்ரிகல்ச்சர் பிராக்டிஸ், சம்பா வத்தலுக்கே உரித்தான தன்மை அனைத்தினையும் எவ்வாறு அதில் உறுதி செய்ய முடியும், ஃபைனல் ப்ராடக்ட்ல மார்க்கெட் விரும்புகிற மாதிரி எப்படி ப்ராடியூஸ் கொண்டு வர முடியும், அதற்கான அனைத்து பயிற்சிகளையும் எங்களது அருப்புக்கோட்டையில் அமைந்துள்ள மண்டல ஆராய்ச்சி நிலையம் மற்றும் வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் தோட்டக்கலைத்துறை வேளாண்மை துறை அதிகாரிகள் இணைந்து கொடுப்போம் என்று உறுதி கூறுகிறேன். இப்போ விருதுநகர் மண்டலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மில்லட் மண்டலம், சிறுதானியங்கள் மண்டலமா அறிவிச்சாங்க. அதன் மூலம் இங்க மில்லட்டை பெருமளவில் சாகுபடி பரப்பை அதிகரித்திருக்கிறோம், உற்பத்தியை அதிகரித்திருக்கிறோம். அப்புறம் மிளகாய் மண்டலமா மாட்டிருக்காங்க. ஆல்ரெடி சீமக்கருவேல் இருக்கிறது, 1000 ஹெக்டேர் அகற்றி அதுல மிளகாய் சாகுபடியை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுவே மிகப்பெரிய சாதனை. அண்டு நடப்பு ஆண்டில் இன்னும் 2000 ஹெக்டேர் உள்ள கொண்டு வர்றதுக்கான திட்டங்களும் இருக்குது. அது போக இல்லாம பசுந்தாள் உரங்களை கோடை காலம் மற்றும் பயிர் அல்லாத காலங்களில் பயிரிட்டு மண் வளத்தை எப்படி மீட்டெடுப்பது, அதுவும் பெருமளவில் இங்க நடைமுறைக்கு வந்துட்டு இருக்குது.
தென்காசி மாவட்டத்தில் பிரதமரின் மைக்ரோ உணவு பதப்படுத்தும் தொழில் நிறுவன மேம்பாட்டுத் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் தென்காசி மாவட்டத்தில் 4 கோடியே 77 லட்சம் ரூபாய் கடன் தொகை வழங்கப்பட்டு புதிய தொழில் முனைவோர்களை ஊக்குவித்துள்ள மத்திய அரசின் உன்னத திட்டத்திற்கு பயனாளிகள் வரவேற்பு கொடுத்ததோடு பாரத பிரதமருக்கு நன்றியையும் தெரிவித்தனர். உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டம் PMFME என்பது உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை மேம்படுத்துவதற்கும் முறைப்படுத்துவதற்கும் தொழில் தொடங்க கடன் வழங்குவதற்கும் அதேபோல மானியம் வழங்குவதற்கும் உதவுகிறது. இத்திட்டத்தின் கீழ் சிறு குறு நிறுவனங்கள் தொழில் தொடங்கவோ அல்லது தங்களது தொழிலை விரிவுபடுத்துவதற்காகவோ கடன் பெறலாம். மேலும் மானியம் இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படுவதால் புதிய தொழில் முனைவோர்கள் மற்றும் தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்கள் தங்களது நிறுவனங்களை விரிவுபடுத்துவதற்கு மத்திய அரசின் உன்னத திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் பயனாளிகள் பயன்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் தென்காசி மாவட்டத்தில் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் 2024-25 நிதியாண்டில் மாவட்டத்தில் 129 பயனாளிகளுக்கு உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் தொடங்க ரூபாய் 1 கோடியே 65 லட்சம் ரூபாய் மானியத்துடன் ரூபாய் 4 கோடியே 77 லட்சம் கடன் தொகை பல்வேறு வங்கிகள் மூலம் வழங்கப்பட்டு உள்ளது. இதுகுறித்து மாவட்ட தொழில் மையத்தின் மண்டல மேலாளர் திருமதி மாரியம்மாள் தெரிவித்த போது,
மாவட்ட தொழில் மையம் தென்காசி மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் PMFME என்று சொல்லப்படக்கூடிய பாரத பிரதமரின் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் 2024-25ஆம் நிதியாண்டில் தென்காசி மாவட்டத்தில் 129 நபர்களுக்கு உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் தொடங்க ரூபாய் 1 கோடியே 65 லட்சம் மானியத்துடன் கூடிய ரூபாய் 4 கோடியே 77 லட்சம் கடன் தொகை தென்காசி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு வங்கி கிளைகளின் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் தொடங்குவதற்கு தொடர்ந்து இந்த திட்டத்தின் மூலம் மாவட்ட தொழில் மையம் மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன்களை வழங்கி வருகிறது.
மேலும் இத்திட்டத்தின் மூலம் தற்போது பயனடைந்து வரும் பயனாளிகள் கூறும்போது,
நாங்கள் வந்து தென்காசி மாவட்டத்தில் உள்ள நன்னகரத்தில் வந்து குடியிருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்கலாம்னு ஐடியாவில் இருக்கும்போது எங்களுக்கு வந்து PMFME scheme மூலமாக எங்களுக்கு வந்து மாவட்ட தொழில் மையத்தின் கீழே எங்களுக்கு அறிமுகம் கிடச்சது. அந்த நேரத்தில் தான் அவங்க வந்து எங்களுக்கு மானியத்தோட கூடிய லோனை வந்து எங்களுக்கு ப்ராசஸ் பண்ண உதவி செஞ்சாங்க. அதனால நாங்கள் வந்து இங்கே கேஷ்யூ கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு எங்களால் இப்போ முடிஞ்சது. அது மூலமாக எங்களுக்கு ஒரு 6-7 நபர்களுக்கு வேலை வாய்ப்பும் எங்களால் கொடுக்க முடிஞ்சது. இதனால் எங்களுக்கு வருமானமும் எங்களுக்கு தேவையான அளவு கிடைக்கிறதுக்கு அவங்க வழி செஞ்சாங்க. பிரதம மந்திரிக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், நாங்கள் தென்காசி மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். நாங்கள் தொழில் தொடங்கலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்த நேரத்தில் எங்களுக்கு இந்த PMFME scheme பற்றி தெரிய ஆரம்பிச்சிச்சு. PMFME scheme மூலமாக எங்களுக்கு வந்து மானியத்தோடு கூடிய லோன் கிடச்சது. அதனால் எங்களால் ஈஸியாக தொழில் தொடங்க முடிஞ்சிச்சு. நாங்கள் தொழில் தொடங்கினது மட்டும் இல்லாமல் ஒரு 5-6 பேருக்கு எங்களால் வேலையும் கொடுக்க முடிஞ்சிச்சு. இது போல் இன்னும் நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வரணும்னு எங்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். தொழில் தொடங்க லோன் கொடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
மத்திய அரசின் உன்னத திட்டங்களில் ஒன்றான உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் மாவட்ட மக்கள் பயனடைந்து உள்ளனர். மேலும் இதுபோன்ற திட்டங்களை பயனாளிகள் தொடங்குவதற்கு மாவட்ட தொழில் மையம் மானியத்துடன் கூடிய கடன்களை வழங்கி வருகிறது. ஆகையால் புதிய தொழில் முனைவோர்கள் மற்றும் தொழில் செய்யக்கூடிய பயனாளிகள் தங்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்கு மத்திய அரசின் திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். வரும் 2027ஆம் ஆண்டுக்குள் 5 டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை இந்தியா எட்டும் என்று மத்திய அரசின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்துமா அறிகுறிகள் தென்பட்டால் உடனடி பரிசோதனை மற்றும் சிகிச்சை மேற்கொள்வது அவசியம் என்று மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். உலக ஆஸ்துமா தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சி, புதுமை கண்டுபிடிப்புகள், வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் சிறு குறு தொழில்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக அந்த அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் விண்வெளி தொழில்நுட்பம் அரசின் பல்வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.